ஓகேவா?
ம்.
வண்டி இல்லை. இப்போ நீ கரெக்டாக லைட்டாக அந்த பைட்டிங் பாயிண்டில் நான் சொன்ன மாதிரியே ஸ்டீரிங்கை இடது கையை போட்டு வலது கையை தூக்கி மேலே போட்டு ரைட் ஹேண்ட் சைடில் அப்படி திரும்ப இடது கையை போட்டு வலது கையை போட்டு மேலே போடு. ரெண்டு வாட்டி போட்டிங்களா?
ம்.
வண்டி வரட்டும், நல்லா வரட்டும், நல்லா வரட்டும், நல்லா வரட்டும், நல்லா வரட்டும். இப்போ எடுத்து விடு. 1 2 முடிஞ்சுதா?
ம்.
திரும்ப போங்க, நேரம் போங்க, நேரம் போயிடுங்க. அடுத்த கட்டிங்க அங்கே தரேன். இப்போ ஃபர்ஸ்ட் கியர் போட்டிங்க. இது வேறு இடம் U-Turn. இது கொஞ்சம் இடம் கொஞ்சம் பெருசாக இருக்குது அந்த இடத்துல. சரியா?
ம்.
இப்போ நீங்கள் நைஸாக கொஞ்சம் முன்னாடி போய் தான் பண்ணணும். ஏன்னா அடிபடும் இதில். அந்த இடத்துல என்ன பண்ணுவோம், பேரிக்காடு அடிவாங்க. அப்போ கொஞ்சம் முன்னாடி எடுக்கணும். அப்போ நீங்கள் எப்படி எடுப்பீங்க?
ரேஸ் பண்ணணும்.
நைஸாக எடுங்க. வைப்ரேஷன் அவ்வளோதான் வருதா?
ம்.
சுற்றலாமா?
ம்.
இடது கையை லெஃப்ட் ஹேண்டை உள்ளே போடணும், ரைட் ஹேண்டை தூக்கி மேலே போடணும். ஃபுல்லாக உள்ளே போட்டதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் மேலே போய் போடு. திரும்ப அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்டை தூக்கி மேலே போட்டு இறக்கி விட்டுட்டு ரைட் ஹேண்ட் தூக்கி மேலே போட்டு அணைச்சதுக்கப்புறம் இப்போ எடுத்து விடும்போது நேராக வரணும் வண்டி. இப்போ எடுத்து விடலாமா?
ம்.
கரெக்டாக எடுத்து விடு. Very good, super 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 super. ஓகேவா? அதே மாதிரி தான் போயிட்டு நெக்ஸ்ட்டு அங்கே பண்ணலாம். சரியா? ஸ்டாப் பண்ணிட்டீங்களா? இப்போ ஃபஸ்ட் கியர் போட்டோங்க. ரோடு ரெடியாக இருக்குது. நான் சொன்ன மாதிரியே கரெக்டாக நீ சுற்றணும். கரெக்டுங்களா? எப்படி சுற்றுவீங்க? பைட்டிங் பாயிண்டில் எடுத்துகிட்டு லெஃப்ட் ஹேண்டை கரெக்டாக போட்டு இறக்குனதுக்கப்புறம் ரைட் ஹேண்டு மேலே தூக்கி போடணும். திரும்ப லெஃப்ட் ஹேண்டை போட்டு இறக்குனதுக்கப்புறம் ஃபுல்லாக இறக்குனதுக்கப்புறம் ரைட் ஹேண்டு மேலே தூக்கி போடணும். நல்ல வண்டி எங்கே வரும்? எங்கே நேராக வரணும்.
இங்க.
நேராக வரும்போது என்ன பண்ணுவா? குயிக்காக பண்ணு.
திரும்ப.
Very good, super. புரியுதா?
ம்.
இவ்வளோதான். இப்போ போகலாம், போகலாம். போயிட்டே இருங்க. நிறுத்த போகிறேன். சரியா? கரெக்டாக நிறுத்துங்க. ஸ்டாப் பண்ணுங்க. கியர் மாற்றிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஓகே? இப்போ நான் சொன்ன மாதிரியே அதே பைட்டிங் பாயிண்ட் தான். ஸ்டீரிங்கை கரெக்டாக நீங்கள் எடுக்கணும். சரியா? வண்டி வருதுல்ல, அந்த வண்டி விட்டுக்கோங்க.
ம்.
கொஞ்சம் வண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் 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 நிறுத்திக்கோங்க. இப்போ எடுக்கலாமா?
ம்.
லைட்டாக பைட்டிங் தூக்குங்க. கார் வருதா? நிறுத்திக்கோங்க.
ம்.
அப்போ கார் வந்து நிறுத்திக்கோங்க. அப்படி பைட்டிங்கில் எடுங்க. பைட்டிங் எடுத்துகிட்டு ஸ்டீரிங் உள்ளே போங்க. அப்படியே சுற்று, ஒரு சுற்று ரோட்டை பார்த்துக்குங்க. ரெண்டாவது சுற்றுக்கும் ரோட்டை பார்த்துக்குங்க. ரெண்டாவது சுற்று வேகமாக சுற்றிக்கோங்க ஆட்டோ வர்றதுக்குள்ளே.
ம்.
சுற்றினதுக்கப்புறம் ஆட்டோ எந்த பக்கம் வருது? எடுத்து விடுங்க. 1, ஆட்டோ பார்த்துட்டு எடுத்து விடுங்க. 2, அவ்வளோதான். முடிஞ்சுதா?
ம்.
இப்போ நீங்கள் போகலாம். இப்போ நெக்ஸ்ட்டு கரெக்டாக நிறுத்துங்க. அந்த முனையில் இல்லை கொஞ்சம் ஒட்டிக்கோங்க. ஓகேங்களா?
ம்.
அப்படியே நிறுத்துங்க. கீரை மாற்றிக்கோங்க. ஒன்றா இருக்கு. ஓகே. என்ன இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்?
U-turn.
அங்கே சுற்ற போகிறோம். கரெக்டாக?
ம்.
கொஞ்சம் முன்னாடி அந்த பேரிகார்டு இருக்கிறனால கொஞ்சம் முன்பகுதி போனால் தான் கரெக்டாக எடுக்க முடியும். இப்போ சுற்றுறீங்களா கரெக்டாக?
ம்.
1 போடுங்க, கிளச்சை பைட்டிங் தூக்கும் போது தான் ரெடி பண்ணணும் ஸ்டேரிங்கை. ஓகேவா? ஒன்று போடுங்க ஃபுல்லாக, கையை மாற்றிக்கோங்க. ரெண்டாவது அதே மாதிரி போடுங்க, கையை மாற்றிக்கோங்க. ரெண்டு வந்துச்சு.
ம்.
அப்போ இந்த ரெண்டும் எங்கே வரும்போது வரணும்? நேர் பகுதி வந்துருச்சா?
நேர் ரோடு. ம்.
அடிச்சு விடுங்க. 1 2. சூப்பரா? Very good, super. ஓ, இந்த இடத்துல நிறுத்த போகிறோம். சரிங்களா? அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. பண்ணியாச்சா? கீர் மாற்றிக்கோங்க. ஒன்றா கீர் கரெக்டாக ஓரமாக போடுங்க. Very good, super. Stop பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரெடி பண்ண போகிறோம். கரெக்டாக ரெடி பண்ணுங்க. பைட்டிங் பாயிண்ட்டை அந்த வைப்ரேஷன் வந்துச்சா?
ம். ம்.
அப்போ நம்ம சுற்றுற பாயிண்ட்டை பாருங்கள், பக்கத்தோட பாருங்கள். 1 ஃபுல்லாக ஒரு சுற்று, ரெண்டும் அதே மாதிரி ஃபுல்லாக ஒரு சுற்று. ஃபுல்லாக சுற்றி முடிச்சு நமக்கு நடு லைன் வேணும்னா நடு லைனுக்கு வந்துருங்க. இந்த பக்கம் வந்துருங்க, எடுத்து விடுங்க.
ம்.
1 2, அவ்வளோதான். Very good, super. அவ்வளோதான், முடிஞ்சுதா?
ம்.
போயிட்டே இருக்கலாம், போயிடுங்க. 1 போட்டிங்க. இந்த இடம் கொஞ்சம் பேரிகார்டு அங்கே இருக்குது.
ம்.
அப்போ நம்ம கொஞ்சம் பேரிகார்டு வரைக்கும் லைட்டாக மூவ் பண்ண, கிளச்சையும் பிரேக்கையும் லைட்டாக, ரொம்ப அசைக்காத, ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம், அவ்வளோதான் அவ்வளோதான். நிறுத்தி நிறுத்திக்க, கிளச்சை பிடிச்சி நிறுத்திக்க. இப்போ கிளச்சை எடுங்க மெதுவா. அவ்வளோவா? ஓகேவா?
ம்.
இப்போ பிரேக் எடுத்துருங்க. ஆஃப் ஆச்சா?
ம்.
அப்போ கிளச்சை சுண்டுது. இப்போ நீங்கள் ஆன் பண்ணுங்க கிளச்சை பிடிச்சி. ரொம்ப பிரேக்கை போட்டு அமுக்க வேணாம், லைட்டாக பைட்டிங்கில் எடுங்க.
ம்.
அப்படியே பிடிச்சிக்கோங்க கிளச்சை, பிடிச்சிட்டு சுற்றுங்க. 1 ரோட்டை பாருங்கள், இன்னொன்று சுற்றும் போது ரோட்டை பாருங்கள், ரோட்டை பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள். வண்டி போகல, கிளச் அப்படியே வச்சுக்கோங்க.
ம்.
Very good, very good. இப்போ வண்டி எங்கே வரும்போது எடுத்து விடுவீங்க?
நேர் ரோடு.
இங்கே வரும்போது. வெரி குட், எடுத்து விடுங்க, அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க, அடிச்சு. சூப்பர் சூப்பர், முடிஞ்சுது, அவ்வளோதான் கதை. ஓகே, இப்போ ரேஸ் கொடுங்க, ரேஸ் கொடுங்க.
ம்.
இப்போ நிறுத்திக்கங்க, இதை முடிச்சுக்கலாம். அந்த இடத்துல வந்து நான் U-Turn உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கன்ஃபியூஸ் இருந்துச்சுல்ல, அதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு ஐடியா கொடுத்தேன்ல.
ம்.
எந்த மாதிரி?
ஃபஸ்ட்டு வந்து இப்படி எடுத்து விட்டுக்கணும்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? 1, சரி. ரெண்டாவதா ஸ்டேரிங் லாக் ஆச்சு.
திரும்ப கை லாக் திரும்ப எடுத்து விட்டு மேலே கை போயின்னா கீழே
அப்போ ரெண்டு வாட்டி எடுத்து விட்ருங்க. 1, இன்னொரு வாட்டி எடுத்து விட்ருங்க. கை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், திரும்ப எடுக்கிறேன், ஒரு நிமிஷம்.
இருங்க, இது சரி.
ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் U-Turnக்கு வந்து ஸ்டேரிங்கை வந்து எந்த அளவுக்கு நான் திருப்பணுங்கிறது உங்களுக்கு சொன்னால் நான் புரியல.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க, அது மட்டும் கொஞ்சம் எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொன்னீங்க.
ஆ.
நான் சொல்லி கொடுத்தேன்.
ம்.
ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான்.
ம். ஃபஸ்ட்
ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அந்த பைட்டிங் பாயிண்ட்டை எடுக்கணும்.
இது பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிடணும், திரும்ப இன்னொரு சுற்று சுற்றிட்டு
ஒருத்து, ரெண்டாவது சுற்றுனதுக்கப்புறம் வண்டி எப்போ வரும்போது நம்ம எடுத்து விடணும்.
ரோட்டில் நேராக வரப்போ திரும்ப இப்படி எடுத்து விட்டணும்.
இப்படி.
ம்.
ஓகே, நார்மலாக போகணும்.
அதுக்கப்புறம் நார்மலாக.
Okay, super. அதே மாதிரி சப்போஸ் இந்த பக்கம் திரும்புறீங்கன்னா இந்த பக்கம் அதே மாதிரி 1 2 அப்படி எடுத்துட்டதுக்கப்புறம் நேராக வரும்போது
இந்த பக்கம் லெஃப்ட்டு 1 2. அதுக்கப்புறம் நேரு வந்து திரும்ப இப்படி
கை லாக்காகாமல் விட்டு விட்டு எடுத்துடணும்.
ம்.
கரெக்டாக?
ம்.
அப்போ இதில் உங்களுக்கு ஓரளவுக்கு எப்படி ஒரு ஃபஸ்ட்டு கொஞ்சம் குழப்பமா இருந்துச்சுல்ல, இப்போ கரெக்டாக இருக்குது.
ஆமாம், இப்போ கரெக்டாக U-Turn.
இப்போ நல்லா பண்ணுறீங்க.
ம்.
கரெக்டாக? ஓகே. இப்போ அதே மாதிரி U-Turn பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, திரும்ப பண்ணி காட்டுங்க.
ம். இப்படி எடுத்துட்டு திரும்ப இப்படி எடுத்து ரோடு நேராக வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு நேராக வந்ததுக்கப்புறம் இப்படி.
ஓகே ஓகே, வெயிட் பண்ணிவிட்டு super, very good, super.
ம்.
Okay.